ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு வருவாய்த்துறை சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் பணி புறக்கணிப்பு போராட்டம் நடைபெற்றது. இந்த போராட்டத்தின் போது தெரிவிக்கப்பட்டதாவது: உங்களுடன் ஸ்டாலின் திட்ட மனுக்களை முடிவு செய்த போதிய கால அவகாசம் அளித்திட வேண்டும். ஆய்வுக்கு கூட்டம் என்ற பெயரில் அளவு கடந்த பணி நெருக்கடிகள் ஏற்படுத்துவதை கைவிட வேண்டும். திட்டத்தின் முகாம்களின் எண்ணிக்கையை குறைக்க வேண்டும். திட்டத்தை செயல்படுத்த கூடுதல் பணியிடங்கள் மற்றும் அடிப்படை கட்டமைப்பு வசதிகள் ஏற்படுத்த வேண்டும். மேலும் வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை நில அளவை துறையில் பணிபுரிந்து வரும் அனைத்து நிலையிலான அலுவலர்களின் உயிர் மற்றும் உடைமைகளை பாதுகாக்கவும் குற்றவாளிகளுக்கு கடுமையான தண்டனைகள் வழங்கிடவும் சிறப்பு பணி பாதுகாப்பு சட்டத்தை தமிழக அரசு உடனே ஏற்ற வேண்டும். அரசு பணியின் போது உயிரிழக்கும் அரசு ஊழியர்களின் குடும்பத்தின் வறிய சூழல் மற்றும் வாழ்வாதாரத்தை கருத்தில் கொண்டு கருணை அடிப்படையில் பணி நியமனத்திற்கான உச்சிவரம்பு ஐந்து சதவீதம் என குறைக்கப்பட்டுள்ளது ரத்து செய்து ஏற்கனவே இருந்ததை போன்று இருபத்தைந்து விழுக்காடு ஆக நிர்ணயம் செய்திட வேண்டும். பணியில் மரணம் அடையும் கிராம உதவியாளர்களின் வாரிசுகளுக்கு கல்வி தகுதியில் அடிப்படையில் உரிய பணியிடம் வழங்க வேண்டும் என்பன உள்ளிட்ட ஒன்பது அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி பணி புறக்கணிப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.
பேசு. ஒன்றுபட்ட எங்கள் முன்னே அடக்குமுறைகள் தூள் தூள்.
அமைப்பு வாழ்க.
ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம், போராடுவோம், போராடுவோம். வெற்றி கிட்டும் வரை, வெற்றி கிட்டும் வரை, இறுதி வெற்றி பெறா கூட்டம்.
நிறைவேற்று நிறைவேற்று. வருவாய்த்துறை சங்கங்களின் வருவாய்த்துறை சங்கங்களின் கூட்டமைப்பு கோரிக்கைகளான ஒன்பது அம்ச கோரிக்கைகளை உடனடியாக நிறைவேற்று நிறைவேற்று நிறைவேற்று. ஒன்பது அம்ச கோரிக்கைகளை உடனடியாக நிறைவேற்று. தமிழக அரசு, தமிழக அரசு, வருவாய் கிராம ஊழியர் முதல் வட்டாட்சியர் வரையிலான அனைத்து நிலை அலுவலர்களுக்கும் எங்களது கோரிக்கைகளான நீண்ட கால கோரிக்கையான.